நாக்கு மீன் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். தோலை ஊசிட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் தெரியாத ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடலில் வாழ்கிற உயிரினங்களில் இந்த நாக்கு மீனுக்கு மட்டும்தான் துடுப்பே கிடையாது. இது உடம்புல பேராக்சின் அப்படிங்கிற ஒரு விஷத்தன்மை இருக்குது. அந்த விஷத்தன்மை இந்த சிறிய மீன்களை பிடிக்க வர சுறா போன்ற பெரிய மீன்களையும் ஈஸியாக வந்து கொன்றும். இந்த மீனுக்கு ஒரு சைடே கண், மூக்கு, வாயின்னு எல்லாமே இருக்கும். இந்த மீன் முட்டையிலேருந்து குஞ்சாக வெளியே வரும்போது நார்மல் மீன் மாதிரி தான் இருக்கும். பிறகு வளர்சிதை மாற்றம் அடைகிறதுனால தான் வந்து இந்த சைஸில் வந்து நாக்கு மீன் மாறுது. தடை செய்யப்பட்ட இழு வலைகள்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த வலைகளில் வந்து இந்த மீன் வந்து கொத்து கொத்தாக மாட்டிக்கிறோம். அதிக சுவையுடைய மீன் அப்படிங்கிறனால பண்ணையெல்லாம் வளர்க்க வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து ஃபெயிலியர் தான் ஆயிடுச்சு. இந்த மீன் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கும், கண்ணு மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி. சின்ன மீன்கள் வரும்போது டக்குன்னு அதை தாடையால் தாக்கி பிடிச்சி சாப்பிட்ரும். இந்த மீனோட ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 வருஷம். இதில் வந்து ஒரு 3-4 வெரைட்டி இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.